ஓவர் பாசம் உடம்புக்கு ஆகாது.
ஓவர் பாசம் உடம்புக்காக. மாமியார் வாங்க மாமியார்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ரொம்ப பாப்பீங்களோ?
ஆமா ஆமா, அவங்க பேரே சாந்தின்னு எங்க வீட்டுல
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா
கூப்பிடுவாங்க. சரி, நல்ல டிப்ஸ் எல்லாம் சொல்லுவேன் மருமகளுக்கு, இது செய்யுமா அது செய்யுமா.
எங்கடா இருந்த? கூட தான் இருந்தேன்.
என்ன எடுத்து கொடுக்க போறீங்க?
கொஞ்சம் நிறையவே கொடுக்கலாம். ஆனா cringe பதுமை.
யார் அந்த cringe பதுமை?
வேற யாரு? நான் தான்.
என்ன அவார்டு வாங்க வர மாதிரி வரீங்க ஏங்க?
நக்கல்யா அவனுக்கு.
சார் இதான் சார் ஃபர்ஸ்ட் குடுக்குறா.
ஓ,
அவள்கிட்ட இருந்து ஒரு பொருளும் வாங்க முடியாது.
சரி விடுறி, இதெல்லாம் சத்தம் போட்டு பேசாத. எதிர்கட்சிக்காரன் என்ன பத்தி என்ன நினைப்பான்?
ரெடியா இருப்பாங்க. அவர் எப்ப என்னை வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சா இவங்க கூட அக்கம்பனி பண்ணிடுவாங்க.
ஜாலியா தான் சொல்லுவேன்.
ஜாலியா அதான் தான் அவங்க கிரிஞ்சுக்கிறாங்க. நீங்க ஜாலியா தான் சொல்றீங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
எவ்வளவு நாள் தான் வலிக்காத மாதிரியே நடிக்க, எவ்வளவு நாள் தான் வலிக்காத மாதிரியே நடிக்க.
என்னடி வாய்ஸ் இது?
வாங்க மாமியாரே.
எனக்கு வந்து என்னன்னா முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கணும்னு அவங்க கூட இருக்கணும்னு ஆசை, பட் இருக்க முடியல. அவங்க வந்து ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு அவங்க மனசுக்குள்ள நினைச்சிருக்காங்களோ என்னமோன்னு இப்போ தோணுது. பட் அந்த மாதிரி வேணாம் அப்படின்னு இருக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
Be my gossip.
Be my gossip partner. Why? எங்க மாமியார்
லைஃப் லாங் இருக்கணும், எப்பயுமே இதே மாதிரி இருக்கணும்.
காசிப் இருக்குல்ல?
இப்ப இருக்கு.
இதுவே பத்தலையா?
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
இருந்தாலும் எப்பயுமே கண்டினியூ ஆகணும்.
Good combination.
Sweetest.
அவங்க எல்லாமே சொல்றது என்னன்னா ஆர்டராவோ இல்ல வந்து ஆட்டிடியூடாவோ சொல்ல மாட்டாங்க. இது பண்ணுமா அதை பண்ணுமா அதை அந்த மாதிரி.
இது நல்லா இருக்குமா? இது நல்லா.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
உங்க மாமியார் கீழே வந்துட்டாங்கம்மா, நீங்க வாங்க. கைத்தட்டுறது யாருப்பா? உங்க பையனா? நினைச்சேன், அவன் ரொம்ப நாளா வெயிட் பண்றான் போல இருக்கு.
ஆ சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
குடுக்க ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு என்ன லந்து பாருங்க.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
என்ன எடுத்திருக்காப்ல தெரியுதா இல்லையா?
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
சேஃபா எடுக்குதுப்பா இந்த பொண்ணு ஏதோ. ஓ, அதுவா?
உங்களுக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? சொல்லு சொல்லு சொல்லு.
பயப்படாத, பயப்படாதா.
இப்ப திடீர்னு ஒரு ஆள் வெளியில வந்துட்டு போச்சே.
சொல்லு சொல்லு
சொல்லு சொல்லு.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
நாங்க எப்பவுமே நிறைய வாட்டி லைக் ஒரு டுவெல் அந்த டைம்ல வெளியே போவோம்.
நைட்டா?
ஆமா, நைட்ல பிரியாணி சாப்பிட போவோம்.
சரி, பரவாயில்ல.
இவங்க வந்து ஒரு வாட்டி இவங்க வரல, டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை அதுவும் நீங்க பன்னெண்டு மணிக்கெல்லாம் வெளியே போகாதீங்க அப்படின்னாங்க.
நான் சொல்ல நல்ல தம்பி, ரொம்ப கருத்தா பேசுவாப்ல.
இவங்க ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு கூப்பிடுவாங்க எங்களை. அதுதான் எனக்கு வந்தா ரத்தம், உங்களுக்கு வந்தா தக்காளி. நீங்க கூப்பிடும் போது நாங்க வரோம், நாங்க மட்டும் போக கூடாது ஏன் சொல்றீங்க?
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைம் வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
ஆனா ஒரு குடும்பம் நைட்டு முழுக்க உட்கார்ந்து பிரியாணி சாப்பிடுறதே புதுசா இருக்கு எனக்கு.
You talking.
மருமகளை ஏன் தொந்தரவு பண்ணிட்டு அது ஹாப்பியா தூங்கட்டும், நினைச்சப்ப எந்திரிச்சுக்கட்டும், என் புருஷன் பிள்ளையில எனக்கு பாத்துக்க தெரியும் அப்படின்னு உங்களுக்கு சொல்றதுக்காக செஞ்சு காட்டுறாங்களா?
மூணு வேளை சோத்துக்காக மூன்றாம் முறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
ரெண்டும் வச்சுக்கலாம்.
ம்.
நிஜமா நிஜமா.
ஏய் ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன்.
இப்ப அப்ப ஆப்ஷன் ஏவா ஆப்ஷன் பியா? நீங்க அந்த பக்கம் திரும்புங்களேன், நம்ம பேசவே வேண்டாம். நீங்க திரும்புங்க, திரும்பிக்கங்க அந்த பக்கம். ஓகே.
கப்புனு திரும்பாதீங்க, பதட்டமா இருக்குல்ல.
பதட்டமா இருக்கா?
நான் ரெண்டு அம்மா என்னம்மா இது, கொஞ்சம் நியாயமா இருந்துங்கம்மா.
சும்மா
சோலி முடிச்சு. மாமியாருக்கு நீங்க என்ன கப் கொடுக்க போறீங்க?
உங்க கேரக்டர் புரிஞ்சுக்கவே முடியல.
உங்க கேரக்டர் புரிஞ்சுக்கவே முடியல.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை.
Sir, Monday blue colour, Tuesday red colour, Wednesday ஒரு கலர் எல்லோ, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு கலர் வச்சுப்பாங்க.
அவ்வளவு பெரிய தில்லாலங்கடியா நீ?
சார். ஆனா இன்னைக்கு ஃப்ரைடே ரெட் கலர் தான் போடணும். ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு கலர் போட்டு, ஆனா என்ன மட்டும் இந்த மாதிரி ரெட் போட்டுக்கோமான்னுவாங்க.
ஏன் ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
எதுக்கு புரியல, எதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கலர்?
சார் நவகிரகம்.
புரியல.
நவகிரகம் நவகிரகம் நவகிரகம்.
இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
ஏன் மாமியாருக்கு மை சண்டைக்காரி? இந்தாங்க.
எனக்கு லேட்டா எந்திக்கணும், அவங்க ரொம்ப ஏர்லியா எந்திப்பாங்க. அவங்களுக்கு ஆன் டைம் இருக்கணும், நான் ஆன் டைம் மெயின்டைனே பண்ண மாட்டேன்.
அதெல்லாம் உனக்கு அது எங்க தெரிய போகுது? அறிவும் இல்ல. காலை பத்து மணிக்கு தானே எந்திரி பண்ணிக்கு சிரிச்சுட்டு போகுது. என்னது எல்லாம் காமெடியா எடுத்துட்டு போகுது. நான் சீரியஸா சொல்லிட்டு சிரிச்சுட்டு.
சீமந்தம் இப்போ ரீசெண்டா நடந்தது சார். மெஹந்தி ஆர்டிஸ்ட்டை வச்சு நான் மெஹந்தி எல்லாம் போட்டேன். எனக்கு காம்படிஷன் அவங்க ஒன்னொரு மெஹந்தி ஆர்டிஸ்ட்டை வச்சு அவங்க.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
ஏய் பேச்சுலர், போறா மேல கத்தாத.
என்னம்மா உங்க யாருக்கு போட்ட மெகந்தி நல்லா இருந்துச்சுமா?
கட்சியில அவங்களுக்கு போட்டு நல்லா இருக்கும்.
அதாவது உங்களுக்கு நல்லா செவந்துச்சு, உங்களுக்கு சரியா செவக்கல.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
கான்ஃபிடென்ட் வாழ்க்கையில இந்த கான்ஃபிடென்ட் இல்லைன்னு வையேன், பிக் ப்ராப்ளம் வச்சு.
சரி, ரவுண்ட் ரவுண்டா வச்சுப்பாங்க. மருதாணி வச்சு அவங்க மெஹந்தி ஆர்டிஸ்ட் வச்சு வச்சிருந்தா சரி. எனக்கு
பொறாம
லைட்டா.
அப்படி கிடையாது, நம்ம என்ன சொல்றோமோ அது அவங்க அதுக்கு மாதிரி வரமாட்டாங்க.
ஆமா, ஒரு நிமிஷமா, அவங்க ஏன் நீங்க சொல்லப்படி வரணும்?
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கனா? அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேன்.
அப்படி கிடையாது, நம்ம இந்த டைம்க்கு இந்த வேலை எனக்கு முடியணும்.
அந்த வீட்டுக்கு நீங்க மட்டும் தான் சொந்தமா?
அப்படி கிடையாது, எங்களுக்கு அப்புறம் அவங்க தான் அந்த வீடு.
உங்களுக்கு அப்புறம் இல்ல, இப்பவே அது அவங்க வீடு தான்.
டாய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
நான் வந்து பொரியலுக்கு வந்து பீன்ஸ் சின்ன சின்னதா தான் கட் பண்ணுவோம். அதே போல தோசை வந்து பேப்பர் மாதிரி இருந்தாதான் எங்க பையன் சாப்பிடுவான்.
நிறைய
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
நான் வந்து செஞ்சு தந்துடுறேன் அவருக்கு, அவர் சாப்பிடுவாரு, நீங்க நடுவுல வராதீங்கன்னு சொல்றேன்.
நீங்க குறுக்க வராதீங்க, நான் பேசாம இருக்க வேண்டியதுதானே.
அவரு ட்ரை பண்ணட்டும் சொல்றேன்.
நைஸ் தோசை திங்கிறது, நைஸ் தோசை திங்கிறது.
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு மணி சொல்லி வை. அவனுக்கெல்லாம் கேக்குதா?
நைஸ் தோசை
அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சி விடு.
எல்லா வேலை அவதான், நானும் கூட மாட எல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன்.
நீங்களும் உங்க மருமகளும் நல்லா ஒத்துமையா இருக்கீங்க இல்லையா?
இல்ல சார்.
இல்லையா?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
நான் சமையல் பண்ண காலையில எந்திரிச்சுடுவேன் சார். ஆனா அவங்களுக்கு வந்து இல்ல பிடிக்கல வீட்டுல நீ பண்ணா சாப்பிட மாட்டேன்றாங்க.
ஆமாமா, நீ ஆறு மணிக்கு எந்திரிச்சு சமைச்சினாத்தான் அவன் எட்டு மணிக்கு சாப்பிட்டு போக முடியும். நீ எந்திரிக்கிறதே எட்டு மணி, ஏழே முக்காலுக்கு எந்திரிச்சிட்டு அப்படி எனக்கு முன்னாடி ஆக்ஷன் போடுற. நான் சமைச்சா அவன் புருஷனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, வேகமா நீ எந்திரிக்கவும் மாட்டேங்கிற. என்ன
ஹேர் டை அடிக்காம இருக்கணும் சார். இப்போ எனக்கு ஒயிட் ஹேர் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் அவங்களுக்கு போட்டியா வந்து டை அடிக்க மாட்டேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, டை அடிச்சுப்பாங்க.
Don't ask silly questions. கருப்படிக்காம இருக்க நான் ஒண்ணும் கிழவி இல்லையே, தலையில கருப்பு முடி இருக்க வேண்டிய வயசுதான்.
சார் நான் டை அடிக்க மாட்டேன் சார். அந்த மருதாணி பவுடர் ரெண்டு தான்.
அதுதான் டை.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அடிக்காத இருக்க முடியல.
அடிக்காம இருக்க முடியாது.
முடியல.
ஏன் சார் டை அடிச்சா தப்பா? மாமியார்னா வெள்ளை முடியோட தான் இருக்கணுமா?
அதானே, இது என்ன ரூல்?
இவ்வளவுதான் மரியாதை உனக்கு. சேம் சைடு கோல் கொஞ்சம் தள்ளு.
எங்களுக்கே கொஞ்சம் சரி நம்ம தள்ளாடுற மாதிரி ஆயிடுச்சு, இனிமே நம்ம போடக்கூடாது அப்படிங்கிற நாங்க போட மாட்டோம். இப்ப நம்மளுக்கு சரி நம்ம கொஞ்சம் சின்ன வயசா தானே இருக்கும், பரவாயில்ல கொஞ்சம் போட்டுக்கலாம்.
யார் நீயா? அது என்னமா இப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
கொலுசே போட மாட்றான் அவங்க, அதை போட்டுக்காதனால நாங்க அந்த மாதிரி பண்ணிக்க முடியல.
ஓகே, ஒரு ஒரு ஆசைப்பட்ட கொலுசு கூட போட்டுக்க முடியல.
உனக்கு என்ன பதினாறு வயசு பருவம் நினைப்பா?
ஃப்ரீயா வெளியில போக முடியல. அவங்க எங்களை வந்துட்டு என் குழந்தைய பாத்துக்கணும், நீ இப்படி வெளியே போயிட்டா குழந்தைய யார் பாத்துக்குதுன்னு எங்களை இது முடக்கிறாங்க.
வீட்டோட முடக்கி போடுறாங்க.
ஐயோ, இவரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்க.
உங்களுக்கு உண்மையில எங்கெல்லாம் போகணும்னு ஆசை?
எனக்கு ஸ்விம்மிங் பூல் போகணும்.
ஸ்விம்மிங் பூல் போகணும் ஆசை.
ஃபால்ஸ் போகணும்.
ஃபால்ஸ் போகணும்.
அப்புறம் அந்த இது இந்த தண்ணிலாம் போகுது சார், அங்கெல்லாம் போகணும்னு ஆசை.
தீம் பார்க்,
நீங்க பேசாதீங்க ப்ளீஸ், நீங்க கொஞ்சம் உள்ள போங்க.
நான் ஒரு வாரத்துக்கு திறந்து விடாதீங்க. வெளியே வரும்போது எலும்பு கூடாதான் வரணும். Come on follow.
Take it. You benda, I going.